வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூல் டாஸ்கில் வியானாக்கு ஒரு விசித்திரமான ஒரு எக்ஸசைஸ் வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க, அது என்னவா அவங்கள பாதிக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் டாஸ்கில் English sir and then Tamil ma'am வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவை கண்டிக்கிறாங்க. ஸோ வியானா வந்து ப்ரெசன்டபுளாக இல்லை, லைக் டையை வந்து ஒரு மாதிரி கட்டிட்டு வர்றதும், அதுக்கப்புறம் அவங்க தான் டான்ன்ற மாதிரி ஒரு தோரணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலில் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டேலேருந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை நோட்டீஸ் பண்ண லைக் இங்கிலீஷ் சார் வந்து அவங்களுக்கு வந்து ஒபீடியன்ட்டே இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து லைக் கண்டிக்கிறாங்க. இந்த பக்கம் அழகுன்றது மேக்கப் போடுறதுல மட்டும் கிடையாது, நம்ம எப்படி மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம் அந்த எப்படி நம்ம இருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து அந்த அழகு இருக்குது. நம்ம அழகு வந்து மேக்கப்பில் இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் வந்து கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு மேக்கப் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த மேக்கப்பை இன்னைக்கு அந்த எக்ஸசைஸில் போட்டு விட போகிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கிறாங்க. விக்கல்ஸ் வந்து ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா பூந்து விளையாடிடுவாருன்னு தெரியும். ஸோ அவங்க மூஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஷம் பூசுறாரு. அதுக்கப்புறம் ஏய் தலையெல்லாம் கை வைக்காத அப்படின்ற மாதிரி வேணா வந்து கதறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்கப் விக்கல்ஸ் வந்து போட்டு விட்டு மூஞ்சி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலராக ஆக்கி விட்டுறாங்க. So Viyana from the day one எப்படி அவங்கள ப்ரெசன்டபுளாக வச்சுப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஸோ ஏதாவது ஒரு லிவிங் ரூம் போறியா டக்குன்னு போய் ஏதாவது ரெடி பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ப்ரெசன்டபுளாக இருந்தாங்க. பட் இந்த டாஸ்க்குன்னு வந்தோடனே அவங்க வேற ஒரு வெர்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா different different kind of things வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் டீச்சர்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் பனிஷ்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சில ரியாக்ஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.